ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பானிபூரி செஞ்சு சாப்பிட்லாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் ஒரு பாக்கெட் ரெடிமேடாக வாங்கிக்கிட்டேன். அதில் வந்து அந்த பானிபூரி மசாலாவோட எல்லாமே இந்த ரசப்பொடி பாக்கெட்டு எல்லாம் இருந்துச்சு. இப்போ கட் பண்ணி நான் அந்த பானிபூரியை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கிறலாம். அப்புறம் கொஞ்சோண்டு ஜாம் இருப்பாங்க, அவங்க நல்லா சூப்பராக இருப்பாங்க. நாக்கில் தொட்டு வைக்கும்போதே புளிப்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் பானிக்கு வந்து நம்ம ரசம் கொஞ்சம் வச்சுக்கலான்ட்டு ரசப்பொடியும் கொடுத்துருக்காங்க. அதில் தேவையான அளவு நம்ம தண்ணியை ஊற்றி கலக்கி வச்சுக்கிற வேண்டியது. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து நான் வீட்டிலே வேக வச்சு ஒரு உருளைக்கிழங்கு இப்போ பாருங்கள், அதை உரிச்சுக்கிட்டு இப்போ அந்த கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணிக்கிறோம். இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு அந்த பானிபூரி பாக்கெட்லேயே இந்த மசாலா தூள் இருந்துச்சு. இப்போ கொட்டி நான் வந்து இந்த ஸ்பூனை போட்டு கிளறி விட்டுக்கிட்டேன். அப்படியே நான் வந்து புதினா இலையும் போட்டுக்கிட்டேன் மேலே. இந்த ரசத்துக்கு வந்து நம்ம மல்லித்தூள் மல்லி இலையை கிள்ளி போட்டாச்சு. இப்போ இவங்க மூணு பானிபூரிக்கு ரெடி ஆகிட்டாங்க. இப்போ பானிபூரியை எடுத்து நம்ம ஓட்டை போட்டுக்கிருவோம். இப்படி குது நம்ம இந்த நெகத்தாலேயே குத்துனோம்னா அது நல்லா நொறுக்கு நொறுக்குன்னு அழகாக உடபடுவாங்க. இதில் வந்து நம்ம அந்த மசாலாவை வச்சும் சாப்பிட்லாம், ரசத்தை ஊற்றி நம்ம குடித்தோம் அப்படி அப்படியே வாயில் வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் முன்னாடி ஒரு தடவை வீடியோ எடுக்காமல் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தேன். நாங்களும் பெரியவங்களும் சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. அதனால அந்த டேஸ்ட்டுக்கு இப்போ எங்கள் பே பேரக்குட்டிங்கெல்லாம் கேட்டாங்க. அதனால் நான் ஒரு பாக்கெட் வாங்கி பானியெல்லாம் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் இது மாதிரி ஓட்டை போட்டுக்கிறேன். ஓட்டை போட்டு நம்ம குழந்தைங்கள்ட்ட ஊற்றி அதை அந்த ரசத்தை அந்த ஓட்டையில் மோந்து ஊற்றி கொஞ்சோண்டு பொரியை போட்டு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, thank you. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.